Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நேற்று வெள்ளிக்கிழமை பண்ணாரியம்மனுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சுருந்தேன். நிறைய சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணாரியம்மனை காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறோம், அவங்களுடைய முகத்தை பார்க்கணும் அப்படின்னு. நானும் அதே மாதிரி தான் ரொம்ப மிஸ் பண்ணேன். நேற்று வெள்ளிக்கிழமைனால அவங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சேன். அது பூஜைகள் செஞ்சிட்டு இருக்கும்போதே அவங்க வந்து எனக்கு கொடுத்த ஒரு என்ன அனுகிரகம்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம ஏதாவது ஒன்று மனசில் நினச்சிட்டு நம்ம அந்த பூஜைகள்லாம் செய்வோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சாத்தின மாலை அப்படியே நான் நினைக்க நினைக்க அது அப்படியே கீழே விழுந்தது. அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பண்ணாரியம்மன் கோவில் போய் சாமி கும்பிட்டு வரும்போது அவங்களுக்கு சூலாயுதம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப நாள் ஒரு ஆசை, அம்பாளுக்கு முன்னாடி சூலாயுதம் வச்சு அதில் வந்து எலுமிச்சங்கனி குத்தி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இந்த வருஷம் நான் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நான் நினச்சது மாதிரியே எனக்கு கிடைச்சிது. அதுவும் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு அந்த சூலாயுதத்துக்கும் அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சேன். அதோட வீடியோஸ் பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சுவாமிகளுக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு எல்லா தெய்வங்களுக்கு முன்னாடி தீபமெல்லாம் ஏற்றியாச்சு, நெய்வேத்தியம் வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக எல்லா தெய்வங்களுக்கும் சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து பண்ணாரியம்மனுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள் செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட குலதெய்வமான பொட்டியம்மனுக்கு வந்து முன்னாடியே வச்சுருப்பேன் பாருங்கள், அந்த கலையத்தில் வச்சுருப்பேன். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து மல்லிகைப்பூ வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணாரியம்மனுக்கு அழகாக வந்து பூ வச்சு விட்டேன். பூ வந்து அப்படியே மாலையாக கட்டி போட்டு விட்டேன். எப்போது வெள்ளிக்கிழமை நாட்களில் கொஞ்சமாவது மல்லிகைப்பூ வாங்கி இந்த பெண் தெய்வங்களுக்கெல்லாம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைச்சிது அப்படின்னா நம்ம வந்து மல்லிகைப்பூ வாங்கி போடலாம். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவை வந்து நம்ம வாங்கி சூடி விடலாம். இருந்தாலும் மல்லிகைப்பூ வைக்கிறதா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால நான் வந்து மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து மாலையாக கட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி வந்து சூலாயுதம், நான் பண்ணாரியம்மன் கோவில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சூலாயுதம் வைக்கிறதுக்காக அவங்களுக்கு முன்னாடியே வந்து அந்த பலகை போட்டிருப்பேன், மரப்பலகை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அட்சதை போட்டு விட்டுக்கிறேன். அதுக்கு மேலே ₹1 காயின் வச்சுட்டு அப்புறம் நான் வாங்கிட்டு வந்து சூலாயுதத்தை அப்போ தான் நான் பிரித்தேன். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு இப்போ எடுத்தாந்து அந்த ₹1 காயினுக்கு மேலேயும் அட்சதை மேலேயும் அப்படியே நான் வந்து அவங்களுக்கு முன்னாடி அப்படியே நிறுத்திட்டு அதில் வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படியே நம்ம ஒரு கோவில் போயிட்டு வந்தோம்னா எந்த ஒரு ஃபீல் கிடைக்குமோ அப்படி தான் இருந்தது. இப்போ பாருங்க, நான் அவங்கக்கிட்ட அப்படியே நான் நம்மளுக்கு மனசில் ஒரு எண்ணோட்டம் ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்கும், இல்லை ஏதாவது நினச்சிட்டே நம்ம வந்து இந்த பூஜைகள்லாம் செய்வோம். கண்டிப்பாக எல்லாருமே அப்படி தான் செய்வோம். இல்லை அப்படின்னா ஏதாவது மந்திரங்கள் சொல்லிக்குவோம். ஆனால் நம்ம மந்திரங்கள் சொல்கிறத விட நம்ம மனசு எண்ணோட்டத்தில் நம்மளுக்கு என்ன தேவைகளோ அதை வந்து அந்த மனசில் ஓடிட்டே இருக்கும். எல்லாருக்குமே அது ஓடிட்டே இருக்கும். அப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா நானுமே வந்து அப்படியே மனசுக்குள்ளே வந்து அப்படியே அந்த விஷயங்கள்லாம் ஓடிட்டே இருக்குது. அப்படியே அம்பாளுக்கு அந்த சூலாயுதத்துக்கெல்லாம் வந்து அப்படியே அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிறேன். அது செய்ய செய்யவே பார்த்தீங்க அப்படின்னா அம்பாள் கழுத்தில் போட்ட அந்த மாலை வந்து அப்படியே கீழே அப்படியே விழுந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சகுனமாக நான் எடுத்துக்கிட்டேன். ஓகே, கண்டிப்பாக வந்து அம்பாள் நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக அந்த பூஜையை நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சூலாயுதத்துக்கு ஒரு 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு ஒரு எலுமிச்சங்கனி வாங்கிட்டு வந்து கரெக்டாக அந்த சூலாயுதத்துக்கு தகுந்த மாதிரி எலுமிச்சங்கனி வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப பெருசு இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு அம்பாளுக்கு முன்னாடி அழகாக அந்த சூலாயுதத்தை வச்சு அதில் எலுமிச்சங்கனி குத்தி விட்டுருக்கேன். அதை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பூக்கள் வந்து போட்டு விட்டுக்கிறேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் நேற்று நான் வந்து ஒரு வீடியோ வந்து கம்மிங் சூன் சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட் வீடியோ மாதிரி கொடுத்துருந்தேன். நாளைக்கு இந்த வீடியோ பதிவு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த வீடியோவில் பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அம்பாளுக்கு வந்து இப்போது வேப்ப இலையும் வேப்பம் பூ சீசன் இப்போது, அதனால வந்து அதில் அலங்காரம் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் அடுத்த பதிவில், ஆனால் நான் நினச்சேன், ஆனால் அந்நியாரத்தில் போய் நேரத்துலேயே நம்ம போய் வேப்ப மரத்தில் பறிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி அப்படியே பூஜைகள் செஞ்சுட்டேன். ஆனால் நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அம்பாளுக்கு அழகாக வேப்பம்பூலெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி பூஜை வீடியோஸ் கொடுக்குறேன். இந்த கலசம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 5 பக்கமும் 5 முக தீபம் இருக்கும். நம்ம வந்து அதிகாலையில் தீபம் ஏற்றுறோம்ல, பிரம்ம முகூர்த்த தீபம், அது மாதிரி 5 விளக்குகள் வச்சு ஏற்றக்கூடிய ஒரு கலசம். இது வந்து எங்கே வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. பாருங்க, இப்போ அந்த மாலை வந்து அப்படியே கீழே அப்படியே விழுகுது. நம்ம அந்த கலசத்தை எடுத்து வச்ச உடனே ஒரு ஏதோ ஒரு சக்தி வந்தது மாதிரி இருந்ததுங்க. உண்மையாலுமே அதை நான் வந்து ஃபீல் பண்ணேன். எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. அவ்வளோ நேரம் நம்ம வந்து வேலைகள் செய்கிறோம், ஆனால் கரெக்டாக அந்த கலசத்தை எடுத்து முன்னாடி வச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா அம்பாள் வந்து அப்படியே ஒரு அனுகிரகம் கொடுத்தது மாதிரி அந்த மாலை வந்து விழுக ஆரம்பிச்சது. அது கூட பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் வந்து கவர் பண்ணலை, அது அப்படியே அந்த வீடியோவில் வந்து அந்த மாலை விழுந்ததுக்கு அப்புறம் தான் நானே வந்து கவனிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே மறுபடி நான் தீபம் ஏற்ற ஏற்ற அந்த அம்பாள் வந்து உண்மையாலுமே நம்ம நினைக்கக்கூடிய காரியம் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி அம்பாள் எனக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்தது மாதிரி இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக என்னோட பூஜையை நேற்று நான் செஞ்சேன். ரொம்ப மன நிறைவாகவும் இருந்தது. அப்படியே உயிரோட்டமாக அம்பாள் வந்து என்னோட வீட்டில் வந்து அமர்ந்திருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க. அந்த சிலை வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க. இதை நான் சொல்லும்போது கூட, இப்போ இந்த வீடியோவில் பார்த்து நான் பேசும்போது கூட எனக்கு வந்து அப்படியே உடம்பெல்லாம் வந்து சிலிர்க்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது அந்த அந்த நேரம், அந்த பூமாலை வந்து கீழே விழுகிற நேரம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த கலச தீபத்தை வந்து ஏற்ற ஆரம்பித்தேன். இந்த கலச தீபத்தை பற்றி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குனீங்களா அப்படின்னு. இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் போயிட்டு வர்ற வழியில் வந்து ஒரு டோல்கேட் இருக்கும். அங்கே வந்து அங்கேருந்து வந்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு, இங்கேருந்து போனோம் அப்படின்னா ரைட் சைடு ஒரு கடை இருக்கும். அது வந்து கலைக்கூடம்னு இருக்கும் அந்த கடை பேர். அங்கே தான் வந்து நிறைய இந்த மண்ணாலான பொருட்கள்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அங்கே தான் அங்கே முன்னாடி வச்சுருக்கேன் பாருங்கள், 2 குதிரை, அந்த குதிரை, அந்த சின்ன துளசி மாடம், இந்த கலசம், அப்புறம் முருகனுக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய அந்த மண் குத்து விளக்கு, இதெல்லாமே வந்து அங்கேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் 5 மாதமே இருக்கும். அப்படியே தீபம் ஏற்றாமலே வச்சுருந்தேன். இன்னைக்கு ஏற்றுவோம், நாளைக்கு ஏற்றுவோம், பௌர்ணமி நாள் ஏற்றுவோம், இப்படியே நினச்சி வச்சுட்டே இருந்தேன். ஆனால் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த சூலாயுதம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த கலச தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஏதோ ஒரு எண்ணோட்டம் வந்து வந்தது. உடனே நான் வந்து அந்த கலசமெல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணிட்டு மறுபடியும் அந்த கலசத்தை சுற்றி வந்து தீபம் அவங்களே வச்சுருப்பாங்க. இருந்தாலும் அந்த தீபத்தில் ஏற்றணும் அப்படின்னா அது வந்து கருப்பாகும். மேலே வந்து மறுபடியும் நான் வந்து அந்த மண் அகல் விளக்கு இருக்குல்ல, அதை 5 விளக்கு வச்சு அந்த தீபத்து மேலே வச்சு தீபம் ஏற்றி இருக்கேன். அந்த கலசம் எப்படி வச்சேன் அப்படின்னா ஒரு தட்டம் வச்சு அதில் வந்து அட்சதை போட்டு அதுலேயும் 1 ரூபா காயின் வச்சுட்டு அந்த கலசத்தை தூக்கி அதில் வச்சேன். வச்சுட்டு தீபம் ஏற்றினேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அப்படியே வந்து ஃபுல்லாக தூபம் காட்டி விட்டாச்சு. இந்த ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இந்த பண்ணாரியம்மன் சிலை வந்து எங்கே வாங்கிட்டு வந்தீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து போன வருஷம் கோவிலுக்கு போயிருந்தப்போ, அதாவது வெளியிலேருந்து வந்து கடைகள் போடுவாங்கல்ல, அவங்க வந்து அந்த ரோட்டோரத்தில் கடைகள் போட்டிருந்தப்போ நான் இங்கிருந்து கோவிலுக்கு போகையிலேயே இந்த அம்பாள் வந்து எனக்கு கண்ணில் பட்டுட்டாங்க. நான் போகையில் பார்த்தீங்கன்னா நைட்டு 10:30 மணி இருக்கும் கோவிலுக்கு போயில. அப்போ தான் கூட்டம் இருக்காது. ஏன்னா அந்த திருவிழா சமயத்தெல்லாம் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது. அந்த டயத்தில் போயிருந்தோம். சரி ஓகே, கடை வந்து அப்போ எடுத்து மூடிட்டு இருந்தாங்க. நம்ம உண்மையாலுமே வந்து இந்த தெய்வத்தை நம்ம வாங்கணும்னு நினச்சோம் அப்படின்னா கடை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்தோம். எனக்கு எப்படா அந்த கடைக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது எல்லாமே எடுத்து பேக் பண்ணிட்டு இருந்தாங்களா, டக்குன்னு வந்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் பிரிக்க சொல்லி இதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. அந்த சாரீ கலர் இருக்குதுல்ல, அதெல்லாம் அது அந்த அந்த ப்ளவுஸ் கலர்லாம் நிறைய கலர் கலராக கொடுத்து சிலைகள் இருந்தது. நான் வந்து பச்சை கலரில் வந்து சாரீ கட்டுற மாதிரியும் சிகப்பு கலரில் வந்து அவங்க ப்ளவுஸ் இருக்கிற மாதிரியும் பார்த்து அந்த பச்சை கலர் சாரீ உள்ள சிலைகள் வந்து வீட்டில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால அதே மாதிரி கலர் உள்ள சிலை வந்து எடுத்துட்டு வந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த முக அமைப்பு இருக்குல்ல, அப்படியே நம்ம பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு உயிரோட்டமாக இருப்பாங்க. அதே போல் இந்த வருஷமும் நான் போயிருந்தேன். நம்ம வீட்டு அந்த வீட்டுக்கு ஒரு சிலை நம்ம வாங்கி வச்சிடலாம், ஏன்னா அங்கேயும் போகிறோம், நம்ம வீடியோஸ் கொடுப்போம், பூஜைகள்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறப்போ வாங்கலான்னு சொல்லி போனப்போ இந்த வருஷம் அந்த கடைகள் வந்து இல்லை. மறுபடியும் நான் வந்து அங்கேயே வந்து பர்மனெண்ட்டாகவே வந்து கடைகள் வந்து அங்கே இருக்கும். அந்த கடையில் தான் ஒரு சின்ன பண்ணாரியம்மன் சிலை வாங்கி வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கேன். அதையும் கூட உங்களுக்கு நான் வீடியோஸாக கொடுத்தேன், எல்லாருமே பார்த்துருப்பீங்க.
அதுக்கப்புறம் சாம்பிராணிலாம் காட்டி முடிச்சுட்டு அம்பாளுக்கு வந்து பத்தி காட்டி முடிச்சுட்டு அப்படியே வந்து தீப ஆரத்தி எடுத்துக்கிறேன். அப்போ தீப ஒளியில் பாருங்கள், அம்பாள் அப்படியே வந்து தத்ரூபமாக உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப உயிரோட்டமாக இருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களுடைய வேண்டுதல் ஒன்று வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே நடக்கணும்னு வேண்டிக்கோங்க. ஒருவேளை அப்படி நடந்துருச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட் மூலம் நீங்கள் சொல்லுங்கள், நானும் அதை தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் வந்து இந்த பண்ணாரியம்மன் தாயி. ரொம்பவுமே வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நம்ம நினைக்கக்கூடியதை வந்து நடத்தி உடனே கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் இவங்க. சத்தியமங்கலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண்ணாரியம்மன் சொன்னாவே வந்து தெரியாதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் பண்ணாரியம்மன். நான் வந்து அவங்கள கொண்டாந்து நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறப்போ எனக்கு இருக்கிற சந்தோஷமே வந்து வார்த்தையால் சொல்லவே முடியாது. அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஞ்சமுக கலசத்தில் இன்னைக்கு தீப ஆரத்திலாம் எடுத்தப்போ அம்பாள் வந்து அப்படியே எனக்கு முன்னாடியே இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. அவ்வளோ உடம்பு சிலிர்த்தது, அவ்வளோ ஒரு மனநிறைவாக இருந்தது. வீடே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் போல் இருந்தது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அம்பாள் எனக்கு அருள் கொடுத்ததையும் உங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.